வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கரா 30 சென்ட். 2 ஏக்கரா 30 சென்ட் பஸ் ரூட்டு மேலே நல்லா ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கா தண்ணி பாயுங்க. 2 ஏக்கரா 30 சென்ட் பருதானுங்க. 2 ஏக்கரா 30 சென்ட் சொல்லும் விலை 1,40,000 ரூபா சென்ட் சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாமுங்க. ஒரு 1.20 25 கொடுத்துருவாங்க. பிஏபி தண்ணி போயிட்டுருக்குது பாருங்கள். பிஏபி தண்ணி பாயுங்க. நல்லா ரோடு பேஸில் நல்லா சருவு தெற்கு சருவாக நல்லா ஜம்முன்னு இருக்குதுங்க. இது 2 ஏக்கரா 30 சென்ட் சேர்த்தி சொல்லும் விலை ஒரு சென்டின் விலை 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. நெகாசிபிள் ஆகும். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கு தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நான் போடுற வீடியோ அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். பிஎஃப் தண்ணி போயிட்டுருக்குதுங்க. அப்படியே வெட்டி விட்டால் அப்படியே காட்டுக்குள்ளே போயிருங்க. வாய்க்கால் தண்ணி உண்டுங்க. இது யார் தேவைப்படுதோ அவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ப்ராப்பர்ட்டி ஏதாவது தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ஐட்டமுங்க. நன்றி.